உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் I L C Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தொடர்கின்றது. தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இராமேந்திரன் இணைக்கின்றார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் உரையாடுவதற்கு முக்கியமான காரணம், மாவீரர் வாரம் ஆரம்பித்திருக்கின்றது. நாள் ஒன்று. புலம்பெயர்ந்த நாடுகளிலும் முதலாவது நாளை உணர்வு பூர்வமாக மக்கள் நினைவு கூறுகிறார்கள். நிச்சயமாக தமிழர் தாயகத்தில் எங்களுடைய மக்கள் எழுச்சி பெறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய உறவுகளுக்கு இன்று மாவீரர் வாரத்தின் முதலாவது நாளில் தமிழர் தாயகத்தில் என்ன நிலைமை என்றதை கூறுவீர்களா?
நிச்சயமாக தாயக கனவினை சுமந்து வீரகாவியமாகி சந்தன பிள்ளைகளில் உறங்குகின்ற எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவேந்துவதிலே எங்களுடைய மக்கள் என்றென்றும் எந்தவித குறைகளும் வைத்ததில்லை. எந்தவித அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்டாலும், எந்த நெருக்கடிகள் நெரு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தாலும், தங்களுக்காகவும் தங்கள் தாங்கள் கண்ணாலே காணாத எதிர்கால சந்ததிக்காகவும் தங்களுடைய இன்னுயிரை ஈந்த அந்த மானமறவர்களை நினைவேந்துவதற்கு எங்களுடைய மக்கள் ஒருபோதுமே பின்னின்றதில்லை. அந்த வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய மாவீரர் வாரத்தினுடைய முதலாவது நாள் தமிழர் தாயகம் எங்கும் மிகவும் உணர்வுபூர்வமான முறையிலே ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே மாவீரர் துயிலும் இல்லங்கள் வடக்கு கிழக்கில் இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஏழு மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்தன. போரினுடைய இறுதி கால பகுதியில் மேலும் சில புதிதாக இரட்டை வாய்க்கால் மற்றும் வெள்ளாமொழி வாய்க்கால், முள்ளி வாய்க்கால், மாத்தளை என்ற பகுதிகளிலே போரினுடைய இறுதி காலகட்டங்களிலே அந்தந்த பகுதிகளிலே புதிதாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் உருவாக்கப்பட்ட, கட்டமைப்பு ரீதியாக அல்லாமல் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அங்கே வித்துடல்கள் விதைக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஒரு கட்டமைப்பு கட்டமைப்பு பலம் பெற்ற ஒரு நிலைமையிலே காணப்பட்ட போது இருபத்தி ஏழு மாவீரர் துயிலும் இல்லங்கள் வடக்கு கிழக்கிலே காணப்பட்டன. பெரும்பாலான மாவீரர் துயிலும் இல்லங்கள் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இராணுவ முகாம்கள் அதிலே ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது அவ்வாறு வன்னி பிராந்தியத்திலே சில துயிலும் இல்லங்கள் அவ்வாறு இருந்தாலும் ஏனைய துயிலும் இல்ல காணிகள் விடுவிக்கப்பட்ட நிலைமையிலே அந்தந்த இடங்களிலே அந்த மாவீரர் நினைவேந்தல் குழுவினால் கடந்த நாட்களிலே சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு சிவப்பு மஞ்சள் கொடிகளினால் அலங்கரிக்கப்பட்டு மிக ஒரு எழுச்சிபூர்வமான முறையிலே அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் இன்றைய தினம் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இராணுவ முகாம் அமைந்திருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற காணிகளிலே சிரமதானங்கள் முன்னெடுக்கப்பட்டு அந்த இடங்களிலும் விசேடமாக மாவீரர் நாள் நிகழ்வுக்கான இடங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு அங்கும் அவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மேலும் பல்வேறு இடங்களில், குறிப்பாக நல்லூரிலே மாவீரர் நினைவு சதுக்கம் அங்கே இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நல்லூரிலே சகல கட்சிகளையும் ஒன்றிணைத்ததாக யாழ்ப்பாணம் மாநகர சபையினால் இந்த மாவீரர் நிகழ்வுகள் இந்த முறை அனுஷ்டிக்கப்பட ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் மணிவண்ணன் தரப்புக்கும் இடையிலே அங்கே ஒரு போட்டி நிலவுகின்றது. தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல், மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் யார் முதலிலே அந்த மாநகர சபைக்கு சொந்தமான இடத்தை பெற்றுக்கொண்டு அந்த இடத்திலே நிகழ்வுகளை நடத்துவது என்கின்ற ஒரு போட்டி காணப்பட்டு வருகின்றது. இந்த முறை தமிழரசு கட்சி சார்பிலே மாநகர சபையில் ஆட்சி இடம்பெற்று வருகின்ற காரணத்தினால் இரண்டு தரப்புகளுமே அந்த இடத்தை வா வாடகைக்கு கேட்டபோது யாருக்குமே இதை வழங்குவதில்லை என்றும் சகல தரப்பினரும் ஒன்றிணைந்து அந்த மாவீரர் நாள் நிகழ்வை முன்னெடுப்பது என்பதாக ஒரு தீர்மானம் முன்னெடுக்கப்பட்ட போது சபையில் ஒரு ஒரு குழப்பங்கள் இடம்பெற்று பின்னர் அது ஒரு இணக்கமான நிலைமையிலே அங்கே சகல தரப்பினரும் இணைந்து அதற்கான இப்போ நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்த்து ஏனையவர்கள் அதற்கான ஈடுபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே ஒரு பொது நினைவேந்தலாக அந்த நல்லூர் தியாகதீபம் திலீபன் அந்த முன்றலிலே இன்றைய தினம் அந்த மாவீரர்களுக்கான அந்த நினைவேந்தல் இடம் அங்குரார்ப்பணம் செய்ய செய்து வைக்கப்பட்டது. அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்திலும் இந்த நிகழ்வு மாவீரர் வாரம் இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் பல்வேறு இடங்களில் வெள்ளடுத்துறையிலே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த வீட்டுக்கு பக்கத்தில் எம்ஜிஆர் சதுக்கம் அந்த இடத்திலும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போன்று தீருவில் பகுதியில் குமாரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட பன்னிரு வேங்கைகளுடைய நினைவாலயம் அமைந்திருக்கின்ற தீருவில் சதுக்கம் கடந்த காலம் கடந்த நாட்களிலே அது சிரமதானம் செய்யப்பட்டது. உண்மையிலே அங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் செயலாளர் தலைமையிலே நகரசபை இருந்தபோது அந்த தீருவில் சதுக்கத்திலே சிறுவர்கள் விளையாட்டு பூங்கா திடலை அமைத்திருந்தார்கள். அப்போது அந்த பகுதி மக்கள் உள்ளிட்ட ஆர்வலர்களிடையே அது மிகப்பெரிய ஒரு விசனத்தை ஏற்படுத்தி இருந்தது. இப்படியான நிலைமை அதை அகற்றுமாறு, அதாவது மாவீரர் நிலை குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட அந்த பன்னிரு வேங்கைகளுடைய அந்த தீர்வில் சதுக்கம் என்பது ஒரு பொழுதுபோக்கு இடம் அல்ல, அதை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது இப்போது தமிழ் தேசிய பேரவை சார்பிலே அங்கே ஆட்சி இருக்கின்றது. இப்போது தவிசாளராக இருக்கின்ற தவமலர் சுரேந்திரநாதன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரிலே அந்த சிறுவர் பூங்காவுக்கான அந்த உபகரணங்கள் அனைத்துமே அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. அதை அடுத்து அங்கே சிரமமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த மாவீரர் நாளுக்குரிய ஏற்பாடுகள் அங்கே முன்னெடுக்கப்பட்டு இன்று மாவீரர் வாரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வல்வெட்டித்துறை பகுதியிலே இருக்கின்ற ஏனைய இடங்களிலும் குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட ஒரு இன்னொரு நினைவிடங்கள் இருக்கின்றது. அப்படியான இடங்களிலும் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட சிரமமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு, அதுபோன்று கரையோர பகுதி எங்குமே பல இடங்களில், குறிப்பாக யூனிவர்சிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்திலே மாவீரர் வாரம் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வியாபாரி மூலை மயிலிட்டி காங்கிரஸ் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க வளாகத்திலே அங்கே மாவீரர்களுடைய திருவுருவப்படங்கள் வைக்கப்பட்டு கொடியேற்றப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சுப்பர்மடம் பகுதியிலும் வருடா வருடம் அவர்கள் கட கடந்த காலங்களிலே அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் அந்த மாவீரர் நாள் நினைவேந்தலை மிக எழுச்சிகரமாக மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது இப்போதைய காலத்தை விட முன்னர் ராஜபக்சர்களுடைய காலத்திலே கடும் அடக்குமுறை இருந்தபோது விசேட அதிரடிப்படையினரை குவித்து வீடு வீடாக சோதனைகளை மேற்கொண்டு ஒரு கடும் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் அங்கே அவ்வாறான நிகழ் நினைவேந்தல் அவர்கள் நடத்தியிருந்தார்கள். அந்த சுப்பர்மடம் கிராமத்திலும் இன்றைய தினம் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. மாவீரர் நாள் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு விசேட குருதி கொடை முகாமும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு முப்பத்தி மூன்று பேர் தன்னார்வமாக குருதி கொடை வழங்கியிருந்தார்கள். அதே போன்று முனை மற்றும் கோரியடி உள்ளிட்ட இடங்களிலும் மாவீரர் நினைவேந்தலுக்கான சிவப்பு மஞ்சள் கொடி அலங்கரிக்கப்பட்டு அந்த மாவீரர் வாரம் சிறப்பாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வடமராட்சி கிழக்கிலே உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லம், வடமராட்சியில் எல்லங்குளம் துயிலும் இல்லம், கொடிகாமம் துயிலும் இல்லம், கோப்பாய் துயிலும் இல்லம், சாட்டி யாழ் குடாநாட்டில் இருக்கின்ற துயிலும் இல்லங்களிலும் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த முறை ஒரு மிக எழுச்சிபூர்வமாக மக்கள் பல இடங்களிலே தன்னெழுச்சியாக அவர்கள் இந்த நினைவேந்தல் முன்னெடுத்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தாயக பாடல்களை ஒலித்த வண்ணம் சிவப்பு மஞ்சள் கொடிகளை தாங்கி அந்தந்த ஊரைச் சேர்ந்த மாவீரர்களுடைய திருவுருவப் படங்கள் அங்கே வைக்கப்பட்டு ஒவ்வொரு ஊரிலுமே ஒரு கணிசமான பேர் மாவீரர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்களிடம் இருக்கின்ற அந்த அவர்களுடைய திருவுருவப் படங்கள் சேகரிக்கப்பட்டு அங்கே பொது நினைவேந்தல் இடம் தயார்படுத்தப்பட்டு அங்கே அந்த மாவீரர்களுடைய திருவுருவப்படம் வைக்கப்பட்டு அஞ்சலி தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் அங்கே மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று இருபத்தி ஆறாம் தேதி மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அந்த இடங்களிலே கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளும் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிகழ்வுக்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நீங்கள் கூறினீர்கள், தன்னெழுச்சியாக உணர்வு பூர்வமாக தமிழர் தாயகம் எங்கும் வரலாறு காணாத வகையில் மாவீரர் வாரத்தின் முதலாவது நாளை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறும் பொழுது எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்கள் மிகவும் திருப்தி அடைவார்கள் எவ்வாறு இந்த நிலைமைகள் உருவாகி இருக்கின்றன என்று. இந்த நிலைமைக்கு முக்கியமான காரணம் அரசாங்கம் மாவீரர் நாளை நினைவு கூறலாம் என்று கூறியதும் எந்த தடையும் இருக்காது என்று கூறியது ஒரு முக்கிய காரணம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அதை நாங்கள் வழக்கமான ஒரு சம்பிரதாயபூர்வமான அறிவிப்பாகத்தான் நாங்கள் கருத முடியும். அதை விட்டு மக்கள் கரிசனை கொள்வதிலே அள அந்த அளவிலே இல்லை. என்னால் அரசாங்கம் ஒரு பக்கத்திலே அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் மாவீரர் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்கின்ற இராணுவம் இராணுவம் அகற்றப்படும், மாவீரர் நினைவேந்தலை சுதந்திரமாக செய்வதற்கு வழியை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தும் என்று கூறினார்கள். ஆனால் இந்த நொடிப்பொழுது வரை எந்த ஒரு இராணுவ முகாமும் மாவீரர் துயிலும் இல்லத்திலே ஆக்கிரமித்திருக்கின்ற எந்த ஒரு இராணுவ முகாமும் அகற்றப்பட்டதாக எந்த செய்தியும் இல்லை. அது மாத்திரமல்ல, ஒரு புறம் மாவீரர்களை நினைவேந்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்று கூறிவிட்டு இன்னொரு புறமாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஊடாக போலீசார் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்களுடைய நினைவேந்தலை மேற்கொள்வது என்பது சட்டப்படி குற்றம். அவ்வாறு தடை செய்யப்பட்ட உறுப்பினர்களை நினைவேந்துவர்கள் மீது சட்டம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வகையிலே தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் அரசு தரப்பிலிருந்து விடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மக்களை பொறுத்தவரையிலே தெரியும், இவர்கள் தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக ஒரு பக்கம் இப்படி பேசுவதும் மறுபக்கம் அப்படி பேசுவதும், தெற்கிலங்கையில் இருக்கின்ற இனவாதிகளை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு இவர்கள் பேசினார்கள். கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இருபத்தி ஓராம் தேதி பொறுப்பேற்று ஒரு வாரத்துக்குள்ளாக மாவீரர் நாள் வந்தது. அப்போதும் அந்த மாவீரர் நாளை கொண்டாடியவர்கள் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணை அழைக்கப்பட்டு பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவ்வாறு அவ்வாறான விடயங்கள் எல்லாமே தெற்கிலங்கையில் ஏற்படுகின்ற இனவாத எதிர்ப்புகளை சமாளிப்பதற்காக இந்த அரசுகள் கைக்கொள்கின்ற அணுகுமுறை. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் அவ்வாறான விடயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர்கள் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் வந்து எத்தனை இடங்களிலே இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது என்ற ஒரு ஒரு கணக்கை அவர்கள் மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் தெற்கிலங்கையில் ஒரு இனவாத ரீதியான பரப்புரையை மேற்கொள்கின்ற போது அதை சமன் செய்வதற்காக இந்த விடயங்களில் ஈடுபட்டவர்கள் மீது நெருக்கடி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற செயல்பாட்டாளர்கள் புலனாய்வாளர்களால் கடந்த நாட்களில் கண்காணிக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. குறிப்பாக மாவீரர் நாள் முன்னேற்பாடுகளில் ஈடுபடுகின்ற தரப்பினர்களை இனம் கண்டு அவர்களை பின்தொடர்வது, விசாரணை செய்வது, இல்லை அவர்களுக்கு வேறு விதமான ஒரு உளவியல் ரீதியான நெருக்கடியை ஏற்படாத அவர்கள் கண்காணிக்கப்படுகின்றார்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவது, இவ்வாறான செயல்பாடுகளின் மூலமாக அவர்களை அந்த நினைவேந்தல் செயற்பாட்டிலிருந்து பின்வாங்க வைக்கின்ற செயல்பாடுகள் கடந்த வாரம் அளவில் இடம்பெற்றதாக அந்த அந்த போராளிகள் ஏற்பாட்டாளர்கள் மூலமாக அந்த செய்திகள் வெளிவந்திருந்தது. அதே போன்றான் ப பெரும்பாலான இடங்களிலே அவ்வாறான மறைமுக கண்காணிப்புகள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் சாதாரணமாக தங்களுடைய வழக்கமான புலனாய்வு கடமைகளை ஈடுபட்டாலும் எங்களுடைய மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலைமையாக இருக்கும். அவர்கள் கடந்து செல்கின்ற போதே இவர்கள் கடந்து செல்வதனால் என்ன விதமான பாதிப்புகள் வரப்போகின்றது என்ற ஒரு உளவியல் த ஒரு தாக்கம் பின்னடைவு இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் கடந்துதான் மக்கள் தன்னெழுச்சியாக, என்றால் எங்களுக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்த அந்த மானமறவர்களுக்காக ஒரு ஒரு கணம் நாங்கள் அவர்களை நினைவேந்துவது என்பது ஒருவருடைய ஒரு வரலாற்று கடப்பாடு. அதை எங்களுடைய மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அனுமதிக்குதோ இல்லையோ என்றால் கடந்த காலத்தில் ராஜபக்சர்களுடைய காலத்தில் கூட மாவீரர்களுக்கான நினைவு இப்போது ஒரு ஒரு அந்த அவர்கள் அவ்வாறு கடந்த காலத்தை போன்று ஒரு அடக்குமுறையை பிரயோகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்ற காரணத்தில் மக்கள் மிக இயல்பாக இந்த விடயங்களிலே அவர்கள் உள்ளத்திலே இருக்கின்ற விடயம்தான். அனுர அரசாங்கம் வந்து தடை இல்லை என்று சொல்லி சொல்லிவிட்டது என்பதற்காக மக்கள் வரவில்லை. அவர்கள் உள்ளத்திலே வைத்து பூசித்தார்கள், இல்லை வெளியே தெரியாமல் ஒவ்வொரு வீடுகளிலே அந்த படங்களை வைத்து பூசித்தார்கள். இன்று ஒரு பொது வழியிலே பூசிக்கின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆனால் இப்போது கூட மக்கள் என்ன சொல்கின்றார்கள், இந்த அரசாங்கம் இப்படி சொல்லிவிட்டு பின்னர் எதையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எங்கள் எங்களுக்காக உயிர் நீத்தவர்களுக்காக நாங்கள் இதை கூட செய்யாவிட்டால் என்ன எப்படி என்கிற அளவிலே இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இப்படியாக போலித்தனமாக வா வார்த்தைகளை கூறினாலும் பின் நாட்களிலே இதை வைத்துக்கொண்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் அதை எதிர்கொள்வோம் என்கின்ற மன தைரியத்தோடு தான் இந்த மக்கள் இந்த நிகழ்வில் பங்கெடுக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த அனுர குமார திசாநாயக்க அரசாங்கம் பொறுப்பது ஒரு ஆண்டுகள் கடந்து விட்டது. இந்த ஒரு ஆண்டு காலப்பகுதிகளுக்குள்ளாக பார்த்தீர்களானால் பல்வேறு மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பான தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வு தொடர்பான விசாரணைகள் பயங்கரவாத தடுத்து பயங்கரவாத தடுப்புச் சட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்துமே கடந்த கால ஆட்சி காலங்களிலே முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வுகள். இப்போது ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னர் கூட ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரோ தவிசாளர் ஒருவர் கடந்த வருடம் இவர்களுக்கு முன்னே ஆட்சி காலத்தின் போது அவர் மாவீரர் நாள் நினைவேந்தல் செய்தமை தொடர்பாக அவர் நாலாம் மாடி கலைக்கப்பட்டு விசாரணைக்குள் உட்படுத்தப்பட்டார். ஆகவே இது இப்படியான பல சம்பவங்கள் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னைய காலங்களிலே அந்த நிகழ்வுகளோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பாடசாலை விளையாட்டு நிகழ்வுகளிலே அந்த தமிழீழம் உள்ளிட்ட இராணுவ வாகனங்களை பிரதிபலிக்கின்ற காட்சிப்படுத்தலின் காரணமாக அந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கொழும்புக்கு விசாரணை அழைக்கப்பட்டது, எவ்வாறு நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டது எல்லாமே நாங்கள் அறிந்த விடயம். ஆகவே அதே போன்ற அச்சுறுத்தல் என்பது இப்போதும் இருக்கின்றது. சிங்கள பௌத்த பேரினவாதம் உயிர்ப்போடு இருக்கின்ற வரை இவர்கள் ஒன்று ராஜபக்சேகளுடைய காலத்தை போன்று நேரடியாக அடக்குமுறையை பிரயோகிப்பார்கள், இல்லை எங்களுக்கு கைகள் மட்டும்தான் கட்டப்பட்டிருக்கின்றது, கண்கள் கட்டப்படவில்லை என்பதாக ஒரு விதமான ஒரு ஒரு அச்சுறுத்தலை எங்களுடைய மக்கள் மீது திணிக்கின்ற வகையில் இவர்களுடைய நடமாட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கும். ஆகவே தமிழ் மக்கள் எதற்குமே தயாராக இருக்கின்றார்கள். இவர்களை ஒருபோதுமே நம்ப போவதில்லை. இவர்களுடைய பத்திரிகை செய்திகளையோ இவர்கள் ஊடகங்கள் மூலமாக இவர்கள் விடுக்கின்ற செய்திகளையோ அவர்கள் நம்பி இன்று மாவீரர்களை அஞ்சலிக்கவில்லை. அவர்கள் தாங்களாகவே தங்களுக்காக இன்னுயிர் ஈந்த உண்மையிலே ஒரு தாயக விடுதலைக்காக யாருமே செய்ய துணியாத ஒப்பற்ற தியாகத்தை ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்கள் செய்திருக்கின்றார்கள். தங்களுடைய ஆசாபாசங்களையும் தங்களுடைய குடும்பம் தொடர்பான கடப்பாடுகளையும் தங்களுடைய எதிர்கால கனவுகள் அத்தனையுமே எங்களுடைய இனத்தினுடைய கனவுக்காக அவர்கள் தாரை வார்த்து கொடுத்திருந்தார்கள். அதிலும் கூட உச்சமாக எங்களுடைய கரும்புலி மாவீரர்கள், இன்றைக்கு கடற்புலிகள், வான் கரும்புலிகள், ஒவ்வொருவருடைய தியாகங்கள் நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்கள் எல்லோருமே வலிந்து தங்களுடைய உயிரை இனத்தினுடைய விடுதலைக்காக அவர்கள் கொடையாக கொடுத்திருக்கின்றார்கள். அதிலும் எங்களுடைய தற்கொலை போராளிகள் அவர்களுடைய தியாகம் என்பது மகோன்னதமானது. ஆகவே இந்த அந்த அவர்களுடைய தியாகத்தோடு ஒப்பிடுகின்ற போது இங்கே வருகின்ற நெருக்கடிகள் என்பது பெரிய விடயமே அல்ல. ஆகவே எங்களுடைய மக்கள் இவர்கள் எப்போது எப்போது வழியை விடுவார்கள், எப்போது அனுமதிப்பார்கள் என்று காத்திருந்து இந்த விடயங்களை செய்யவில்லை. எங்களுடைய மக்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக ஒரு தங்களுடைய ஆத்மார்த்தமாக இந்த மாவீரர்களுக்கான நினைவேந்தலை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே வர இந்த முறை இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மிகவும் பெரும் எழுச்சி பூர்வமான வகையிலே இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் நிறைவுக்கு கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்திலே தெற்கிலங்கையில் உங்களுக்கு தெரியும், இந்த திருகோணமலை புத்திர சிலை விவகாரம் மற்றும் அரசுக்கு எதிரான எதிரணிகளுடைய கூட்டு பேரணி என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி மீண்டும் ஒரு இனவாதம் அங்கே ஒரு அண்மித்த நிலையில உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கே ஒரு ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதம் உயிர்ப்பிக்கப்படுகின்ற நிலைமையிலே இங்கே தமிழர் தாயகம் மாவீரர்களுக்காக எழுச்சி கொள்கின்ற போது அது இரண்டுமே ஒரு நேரெதிர் துருவங்களிலே முட்டி மோதக்கூடிய தன்மை இருக்கின்றது. அது தெற்கிலங்கையிலே ஒரு அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்தவோ இல்லை ஒரு அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடும். அவ்வாறான நெருக்கடிகள் வருகின்ற போது அதனுடைய தாக்கம் என்பது இந்த தமிழ் மக்கள் மீதுதான் திணிக்கப்படுகின்றது. ஆகவே அவ்வாறான நிலைமை வருகின்ற போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச ஒரு கவனம் பெற்ற ஒன்றாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு என்பதைத்தான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட முடியும்.
நன்றி ராமீரன். தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த மாவீரர் வாரத்தில் வருகின்ற தகவலோடு நாங்கள் மீண்டும் இணைந்திருப்போம். இன்று இணைந்து மாவீரர் வாரத்தின் முதலாவது நாளில் தமிழர் தாயகத்தில் வரலாறு காணாத வகையில் உணர்ச்சி பூர்வமாக நினைவு கூர்ந்ததை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.